நாம வந்து சரியானபடி நம்முடைய கொள்கை ரீதியா மக்களுக்கு சேவை செய்வோம். இதுல பதவி கிதவி எதுவும் வந்துடக்கூடாது, பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் அருமையான சகோதரன் எடப்பாடி சரியான முடிவு எடுக்கிறார்.
யாருக்கு பதவி, எந்த பதவியில பிரச்சனை வரக்கூடாதுன்னு அவரு இப்படி பண்ணாரு?
அதாவது அவங்க உள்ள வந்தாங்கன்னா அவங்க கேட்கக்கூடியது பதவி தானே தவிர மக்களுக்கு சேவை செய்வதற்காக அவங்க வர்றதா இல்லை.
ம். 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 ம்.
மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாய் இருந்தால் முதலாவது எடப்பாடி கிட்ட வந்து அவங்க பேசியிருக்கணும். அவங்க என்னைக்காவது வந்து பேசுனாங்களா?
ம்.
ஏன் பேசல?
நீங்க இடம் குடுக்கல பேசுறதுக்கு.
இடம் கொடுக்குன்னு சொல்லக்கூடாதுமா, இது நான் வம்பா இருக்குது.
ம். ம்.
இன்னைக்கு நான் வந்தேன், நீங்க என்ன கூப்பிட்டீங்க, நான் வந்தேன்.
ம்.
போன வாரம் கூப்பிட்டீங்க, நான் வரல. நீங்க கூப்பிட்டதெல்லாம் நான் வந்திருக்கிறேன். நான் அப்போ என்ன அர்த்தம்?
ம்.
நீங்க என்ன கூப்பிடுறீங்க, நான் வரேன். அப்ப அவங்க தானே கூப்பிட்டுருக்கணும் எடப்பாடிய. அருமையான திருமதி சசிகலா தான் அருமையான எடப்பாடியை முதலமைச்சரா உட்கார வச்சுட்டு அவங்க சிறைச்சாலைக்கு போனாங்க. அதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்றேன். அப்போ அவங்க என்ன பண்ணிருக்கணும்? எப்பா நான் தானே உன்னை உட்கார வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தானே போய் பேசியிருக்கணும். என்னைக்காவது பேசணுங்களா?
ம்.
ஏன் பேசல? அப்ப நீங்க மட்டும் ஈகோ பாராட்டுவீங்க, நாங்க வந்து எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு மறுபடியும் உங்க காலில் வந்து விழணுமா?
ம்.
விளங்குதா? அவர் மக்கள் சேவைக்காக இப்ப எதிர்கட்சி தலைவராக இந்த ஆட்சியில இருக்கிறார். என்னைக்காவது அவரை பாராட்டி என்னைக்காவது நீங்க பேசுனீங்களா?